தருவிக்க வருக. துன்பமில்லாத வாழ்வை துயர் நீக்க வருக. இன்பமயமான வாழ்வை அருள்விக்க வருக. செல்வம் எல்லாம் செழிவுற்ற வருக. ஏழையை குடி விளங்க வருக. ஏழையின் குடி விளங்க வருக. பாதச்சிலம் ஒலிக்க வருக. வண்ணமயில் மீதிலே வருக. பார்வதி பாலா வருக. ஆயோர் மருகனே வருக. செவிலியர் மனம் கவர வருக. வண்ணமயில் ஏறி வருக. பாதச்சிலம்பொலிக்க வருக. சீர்வல பழனிமலைவா இறைவா வருக. ஆவினங்குடிவா இறைவா வருக. திருச்செந்தூர் வா இறைவா வருக. பழமுதிர் சோலை நாதா வருக. திருப்பரங்குன்றம் இறைவா வருக. சீரார் வடபழனி நாதா வருக. வண்ணமயில் ஏறும் குகா வருக. சித்தர்மலை இறைவா வருக வருகவே. சித்தர்மலை இறைவா வருக வருகவே.